கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் முதல் வாரம் புதன்கிழமை. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று வார்த்தைகள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது முடிய. அன்பு சொந்தங்களை, திருப்பாடல் இருபத்தி ஒன்பது பதினொன்றில் ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக, ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக, ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல இறைவனுடைய ஆற்றலும் சமாதானமும் ஆசீரும் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருக்க இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஆண்டவரோடு இணைந்து அவர்களே பயணிக்கின்ற ஆன்மீக வாழ்வு ஒரு தேக்க நிலையில் இருப்பது அல்ல, மாறாக அது நாளுக்கு நாள் வளர வேண்டியது. அந்த வளர்ச்சி நம் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி காட்ட வேண்டியது. ஆண்டவருடைய பணி ஆலயத்தோடு நின்று விடுவதில்லை, மாறாக அந்த நாள் முழுவதும் தொடரக்கூடியதாக இருக்க வேண்டும். அனுபவித்த ஆண்டவரை அயலாரோடு பகிர்ந்து இறை புகழ் பாட வேண்டும் என்பதற்கு மிக தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. மார்க்கு ஒன்று இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு வரை ஓய்வு நாளிலே தொழுகை கூடத்திற்கு வந்த இயேசு இறை வார்த்தையை படிக்கின்றார். வல்லமையோடு அதிகாரத்தோடு போதிக்கிறார். வெறும் வார்த்தையில் அல்ல, மாறாக அந்த அதிகாரம் செயலிலும் வெளிப்படுத்தி காட்டுகின்றார். தொழுகை கூடத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை படித்து இறைவனை போதித்த இயேசு அதோடு அந்த ஆன்மீகம் நின்றுவிடவில்லை. அந்த நாள் முழுவதும் அவருடைய அந்த அனுபவம் தொடர்கின்றது. நம்முடைய ஆன்மீக வாழ்வின் படிநிலைகள் ஒவ்வொன்றாக இந்த நற்செய்தியில் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக தொழுகை கூடத்திலிருந்து வெளியே வந்த இயேசு பேதுரு அந்திரியாவின் இல்லத்திற்கு செல்கின்றார். ஏனெனில் அங்கே அவருடைய குடும்பத்தில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார். நாம் ஆண்டவருடைய அருளை ஆலயத்திலே பெற்று முதலிலே எங்கு செல்ல வேண்டும்? நம்முடைய இல்லத்திற்கு. நம்மோடு இருக்கின்ற மனிதர்களிலே அந்த இறை வல்லமை பகிர்ந்து கொள்ள செல்ல வேண்டும். தன் குடும்ப உறவுகளுக்கு ஆலயத்தில் கை கல்வாரி வழியிலே பெற்றுக்கொண்ட அருளை சுமந்து சென்று அதை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம் குடும்பத்தில் இருக்கின்ற தேவையில் இருக்கின்ற மனிதர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு நம்முடைய ஆன்மீகம் பயன்படக்கூடியதாய் அமைய வேண்டும். இப்படி இயேசு அங்கே குணப்படுத்துகின்ற பொழுது ஒவ்வொரு குணப்படுத்தலும் வெளிப்படுகிற நான்கு செயல்பாடுகள் மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஒன்றாவதாக நோய்வாய்ப்பட்டவருடைய நோயின் தன்மை பற்றி சொல்லப்படுகின்றது. இரண்டாவதாக நோய்வாய்ப்பட்டவருக்காக பரிந்து பேசப்படுகின்றது. இயேசுவின் குணப்படுத்தும் செயல் வெளிப்படுகின்றது. இறுதியாக குணம் பெற்றவர் எழுந்து சான்று பகர்வதாக அமைந்திருக்கின்றது. இன்றைய இந்த பேதுருடைய மாமியாருடைய குணப்படுத்தும் நிகழ்விலும் இந்த செயல்பாட்டை நம்மால் காண முடியும். அவருடைய மாமியார் காய்ச்சலால் படுத்திருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அதை பற்றி இயேசுவிடம் எடுத்துச் சொல்லுகின்றார்கள். இயேசு அவர் அருகிலே சென்று கையை பிடித்து அவரை தூக்கிவிட்டு அவருக்கு சுகம் கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. இறுதியாக இயேசுவிடமிருந்து சுகம் பெற்ற அவர் உடனே எழுந்து அவர்களுக்கு பணிவிடை புரிந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு ஏழிலே நாம் படிப்பதை போல பொது நன்மைக்காகவே அனைத்து நமக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆண்டவருடைய செயல்பாடுகள் நம்மிலே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இறைவன் கல்வாரி வழியிலே நம்மை ஆசீர்வதிப்பது நமக்கு மட்டுமல்ல, மாறாக நம் வழியாய் நம்மை சார்ந்திருக்கின்ற மனிதர்களும் அந்த ஆசீரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. இறைவன் நமக்கு கொடுக்கின்ற குணப்படுத்தும் ஆற்றல் நம்முடைய சுயநலத்திற்காக அல்ல, மாறாக நாம் இறைவனை மகிமைப்படுத்தி பிறருக்கு இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வதற்காகவே இறைவன் ஒவ்வொரு கிருகைகளையும் நன்மைகளையும் நம்மிலே பொழிந்து கொண்டிருக்கின்றார். இது முதல் நிலை. இரண்டாவதாக, தன்னை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக அந்த மாலை நேரத்தில் கதிரவன் மறையும் நேர வேளையில் இயேசு பல்வேறு நோய்களில் இருந்த எல்லா மக்களுக்கும் விடுதலை கொடுத்தார், நோய்களை குணப்படுத்தினார், தீயவனின் கட்டுகளில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல இயேசுவின் குணப்படுத்தும் அந்த ஆன்மீக வாழ்வின் அடுத்தபடி வெளிப்படுகின்றது. தன்னோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே நான் பயன்படக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்கின்ற முதல் செய்தி. இரண்டாவதாக இந்த இடத்திலே பார்க்கின்றது, மாலை வேளையில் கதிரவன் மறையும் தருணத்தை என்று சொல்லுவார். ஏன் இந்த இடத்துல இரண்டும் ஒன்றுதானே, மாலையில் தானே கதிரவன் மறைய வேண்டும். ஆனால் இந்த இடத்தில் இந்த வார்த்தை சொல்வதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, இயேசு ஓய்வு நாளிலே துவங்கினார். ஓய்வு நாள் எப்பொழுது யூத முறைப்படி துவங்கும் என்றால், முந்தைய நாள் மாலையிலிருந்து அந்த ஓய்வு நாளில் மாலை கதிரவன் மறையும் வரைக்கும் ஓய்வு நாள். லேவியர் புத்தகத்தில் இருபத்தி மூன்று முப்பத்தி இரண்டிலே படிக்கின்ற பொழுது, நாளின் மாலையிலிருந்து மறுநாள் மாலை வரை ஓய்வு நாள் கண்ட கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஓய்வு நாளின் சட்டங்களை கடைபிடித்து அந்த கதிரவன் மறையும் வேளையில் மற்ற எல்லாருக்குமே சுகம் கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆன்மீகத்தினுடைய அடுத்த நிலை, நாம் ஆண்டவருடைய சட்டங்களையும் திருச்சபையின் கட்டளைகளையும் கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். அந்த திருச்சபையின் கடை வழிகாட்டுதலினோடே நாம் பெற்றுக்கொண்ட அருளை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இறை வல்லமை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி தானாக இயங்குபவர்களாக, தனித்துவத்தோடு செயல்படுபவர்களாக இருக்கக்கூடாது. மாறாக திருச்சபையோடு இணைந்து அதனுடைய சட்ட திட்டங்களின் படியே நாம் இறைவனுக்கு சான்று பகர்பவர்களாக, இறை வல்லமையை மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு படிப்பினையும் இயேசு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அடுத்ததாக நம் ஆன்மீகத்தில் இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், இப்படி குணப்படுத்தி விடுதலை கொடுத்து சுகப்படுத்தி இயேசு ஏறக்குறைய இரவில் நீண்ட நேரம் சென்றிருக்கலாம். ஆனால் அதிகாலை கருக்களோடு எழுந்து தனிமையான இடத்திற்கு சென்று இறைவனம் வேண்டிக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. வேண்டல் எதை பற்றியதாக இருந்திருக்கும்? கடந்த நாளிலே அவர் செய்த ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தந்தையாக இறைவனோடு பரிமாறிக்கொண்டிருப்பார். அவர் தன்னை வழிநடத்தி ஆசீர்வதித்து தன் வழியாய் எத்தனையோ மக்களுக்கு அந்த கிருபையை பெற்றுக் கொடுக்க இறைவன் தன்னை பயன்படுத்தியதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தி இருப்பார். இறை திட்டத்தை தகுந்த முறையிலே செயல்படுத்தினேன் என்று சொல்லி இறைவனோடு மகிழ்ந்து ஆர்ப்பரித்து அந்த மகிழ்ச்சியிலே நிலைத்திருந்திருப்பார். தொடர்ந்து அந்த புதிய நாளிலும் கூட இறைவன் திட்டம் என்ன, இறைவன் திருவுளம் என்ன என்று அறிந்து கொள்ளவும், அந்த இறை திருவுளத்தை செயல்படுத்துவதற்கு தேவையான ஆற்றலும் வலிமையும் கிருபையும் தான் பெற்றுக்கொள்வதற்காக தன்னை முழுவதுமாக தந்தையின் கயர் கரங்களிலே ஒப்படைப்பதற்காகவும் அந்த வேண்டுதல் அவருக்கு துணை புரிந்திருக்கும். ஆக நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் வாழ்வின் இறுதி வரை இறைவனுடைய துணை தமக்கு தேவை என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதாக இயேசுவின் செயல்பாடு அமைந்திருக்கின்றது. நம்முடைய வாழ்விலே நாம் பல்வேறு வேலைகளை செய்து சோர்ந்து போய் களைத்து வருகின்ற பொழுது மிக எளிதாக நாம் தவிர்க்க விரும்புகின்ற ஒரு காரியம் எதுவென்றால் நம்முடைய தனிப்பட்ட ஜெபம். நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கலாம், இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு என்று சொல்லி என்ன பண்ணுவோம்? ஜெபத்தை ஒதுக்கி வை. இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார், எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் எத்தனை காரியங்கள் இருந்தாலும் உன்னுடைய தனிப்பட்ட ஜெபத்தை நீ ஒருபோதும் தவிர்த்து விடக்கூடாது. ஆண்டவரோடு அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த செய்தி. இப்படி அவர் ஜெபித்ததன் வழியாகத்தான் இயேசு தொடர்ந்து சொல்கின்ற வார்த்தை, நாம் மற்ற ஊர்களுக்கும் செல்ல வேண்டும், அங்கும் நான் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்கின்ற இறை செய்தியை அங்கே அவரால் முழுமையாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து நடக்க முடிகின்றது. பேதுரு வந்து சொல்லுகிற பொழுது, எல்லோரும் இடம் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள், நேற்றைய தினமுடம் அற்புதத்தையும் அதிசயத்தையும் சுகப்படுத்துதலையும் பெற்றுக்கொண்டவர்கள் உம்மை பாராட்ட, உம்மை மகிமைப்படுத்த, உமக்கு நன்றி சொல்ல உமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே சுய விருப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் இறை திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து நடக்க இயேசுவால் முடிந்தது.
நம்முடைய வாழ்விலும் கூட இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டால் மட்டுமே தொடர்ந்து நம்முடைய வாழ்விலை பயணிக்க முடியும். நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லா விதமான இந்த உலகத்தினுடைய ஈர்ப்புகள், தடைகள் அனைத்தையும் நம்மால் தாண்ட முடியும். எப்பொழுது? இறைவனோடு தனிப்பட்ட ஜெபத்தில இணைப்பிலே இருக்கின்ற பொழுது மட்டுமே. அந்த இணைப்பு தான் நம்முடைய ஆன்மீக வாழ்வை இன்னும் அதிகமாக உந்தி தள்ளுவதாக இருக்கும். ஆண்டவரிலே இணைந்து நம் வாழ்வின் பயனை முழுமையாக அனுபவித்து வாழ்வதற்கு தேவையான கிருபையை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே நம்முடைய ஆன்மீக வாழ்வை சிறிது அலசி பார்ப்போம். என்னுடைய ஆன்மீக வாழ்வு ஆலயத்தோடு முடிந்து விடுகின்றதா, அல்லது ஆலயத்தில் நான் பெறுகின்ற இறையருள் என் வாழ்வின் எல்லா நிலைகளும் தொடரக்கூடியதாக இருக்கின்றதா? ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற அருளை என் முதலிலே என் குடும்பத்தாரோடு பகிர்ந்து இறை வல்லமை என் குடும்பத்திற்கு பெற்றுக் கொடுப்பவராக இருக்கின்றேனா? இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை இறை சட்டத்திற்கும் திருச்சபையின் படிப்பினைகளுக்கு ஏற்றார் போல திருச்சபையோடு இணைந்து எல்லா மக்களுக்கும் என் வாழ்வின் வழியாய் சொல்லாலும் செயலாலும் எடுத்துக்காட்டி இறை அன்பை பகிர்ந்து கொடுப்பவராக இருக்கின்றேனா? அடுத்ததாக என் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் இறைவன் எனக்கு தேவை என்பதை உணர்ந்து குடும்பமாக தனிப்பட்ட முறையிலே இறை வார்த்தையை படித்து குடும்ப ஜெபத்தின் வழியாக என் குடும்பத்தின் எல்லா காரியங்களையும் ஆண்டவனுக்கு ஒப்பு கொடுத்து தொடர்ந்து என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இறை விருப்பத்தை அறிந்து செயல்பட தனிப்பட்ட ஜெபத்திலே இறை வேண்டலிலே ஈடுபடுபவராக நான் இருந்து கொண்டிருக்கின்றேனாம். ஜெபத்தின் வழியாக இறைவன் கொடுக்கின்ற பலனையும் ஆற்றலையும் பெற்றுக்கொண்டு என் சுய விருப்பு வெறுப்புகளை அல்ல, மாறாக இறை திருவுளம் என்னில் நிறைவேற தொடர்ந்து பயணிக்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து அடியெடுத்து வைக்கின்ற அவருடைய மகனாய் மகளாய் நான் இருக்கின்றேனா என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். இத்தகைய அருளுக்காக இந்த நாளிலே இறைவை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இந்த நாளினை தந்த இறைவா, உந்தன் தாளினை நான் தொழுதேன். இந்த நாளினை தந்த இறைவா, உந்தன் தாளினை நான் தொழுதேன். நலம் வளம் அருள் செய்த உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நலம் வளம் அருள் செய்தவா உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நன்றி நன்றி தந்தையே நன்றி.
நன்றி நன்றி தந்தையே நன்றி.
இந்த நாளினை தந்த இறைவா, உந்தன் தாளினை நான் தொழுதேன்.
இந்த நாளினை தந்த இறைவா உந்தன் தாளினை நான் தொழுதேன்.
நலம் வளம் அருள் செய்தவா, உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நலம் வளம் அருள் செய்தவா உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நன்றி நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி நன்றி இயேசுவே நன்றி.
இந்த நாளினை தந்த இறைவா, உந்தன் தாளினை நான் தொழுதேன்.
இந்த நாளினை தந்த இறைவா உந்தன் தாளினை நான் தொழுதேன்.
நலம் வளம் அருள் செய்தவா, உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நலம் வளம் அருள் செய்தவா உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நன்றி நன்றி ஆவியே நன்றி.
நன்றி நன்றி ஆவியே நன்றி. நன்றி
நன்றி தந்தையே நன்றி. நன்றி நன்றி இயேசுவே நன்றி. நன்றி நன்றி ஆவியே நன்றி. நன்றி நன்றி நன்றி.